தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை பெரும்பாலும் Mozhivanam வலையொலி தளத்தில் ஏதாவது ஒரு நல்ல திரைப்படம் குறித்து நம்ம உரையாடுவோம். இன்னைக்கு நான் பார்த்த ஒரு திரைப்படம் அரிகண்டி என்கிற ஒரு திரைப்படம். இது ஒரு திருநங்கை வரலாற்று ஒரு ஆவணமாக எடுக்கப்பட்ட ஒரு ஒரு காவிய படைப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து திருநங்கைகள் சார்ந்த ஒரு பார்வை புரிதல்ங்கிறதுக்கான ஒரு மாற்றத்தை வந்து நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கிறோம் சமகாலத்தில். ஏன்னா நிறைய அவங்க வந்து தன் வரலாற்று படைப்புகளையும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. நம்முடைய பிரியாபாபு அவர்களுடைய மூன்றாம் பாலின் முகம், ரேவதி அவர்களுடைய வெள்ளை மொழி, நான் வித்யா, நான் சரவண நல்ல வித்யா, இப்படி நிறைய நூல்கள் வந்திருக்கு. கல்கி சுப்பிரமணியத்தோட குறியெடுத்தேன் என்கிற ஒரு தொகுப்பு, இப்படி நிறைய படைப்புகள் தன் வரலாற்று சார்ந்து நிறைய தனுஜா அவர்களுடைய படைப்பு நிறைய வந்திருக்கு. இப்போ அண்மையில அவங்கள பற்றியான ஒரு நல்ல கட்டுரைகள், ஆய்வுகள், அவங்களே ஒரு நல்ல ஆய்வாளர்களாக இன்னைக்கு நிறைய பல்வேறு துறைகளில் ஜெயிச்சு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். நாம இந்த சமூகம் குடும்பம் சார்ந்தும், அப்புறம் பொது வெளியில இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்தும், அரசியல் சார்ந்தும், கல்வி நிலையங்கள்லையும் அவங்கள வந்து கொண்டாடணும், மதிக்கப்பட வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப நம்ம பல்வேறு தளங்கள்ல வலியுறுத்திக்கிட்டே இருக்கோம். அப்படியான ஒரு சூழல் தமிழ் சமூகத்துல வரணும், இந்திய சமூகத்துல, உலக அளவுல அவங்களுடைய பெரும்பாலும் அவங்களுடைய கல்வி சார்ந்த அவங்களுடைய அனைத்து படைப்புகளும் அனைத்துமே கொண்டாடப்பட வேண்டும். அவங்களையும் சக மனிதர்களாக நேசிக்க வேண்டும், சக மனிதர்களாக கொண்டாட வேண்டும் என்கிற அடிப்படையில நிறைய தொடர்ச்சியாக பல்வேறு தளங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நான் பார்த்த படம் என்ன அப்படின்னா, தோழர் பிரியாபாபு அவர்கள் வந்து தொடர்ச்சியா மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை இந்த திருநங்கை சமூகத்துக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறேன். அவங்களுடைய மூன்றாம் பாலின் முகம், நான் வேலை செஞ்ச கல்லூரியில அதை பாடமாக வச்சிருந்தேன். மூன்றாம் பாலின் முகம் பல முறை வந்து மாணவரோட வந்து அவங்க வந்து கலந்துரையாடல் செஞ்சுக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு கலந்துரையாடலாக அமையும். மாணவர்களும் என்ன, மாணவ மாணவிகளும் அவங்க மேல ஒரு விதமான பார்வை வந்து ஒரு புரிதலும் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு முறை என்னன்னா, தருமபுரி அந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த திருநங்கைகள் கூட்டமாக வாழ்ந்த அந்த பகுதி, அந்த பகுதிக்கு மாணவரோட மொத்தமாக செஞ்சு அவங்களோட ஒரு நாள் முழுக்க நாங்கள் வந்து ஒரு கலந்துரையாடலை நிகழ்த்தினோம். இடையில இடையில கல்லூரிக்கு பல்வேறு பணிகளுக்கு இடையிலும் அந்த திருநங்கைகள் தோழிகள் வந்து பேசினாங்க, மாணவர்கிட்ட கலந்துரையாடல் பண்ணாங்க. அந்த அடிப்படையில் தோழர் பிரியாபாபு அவர்கள் தொடர்ச்சியாக டிரான்ஸ் அப்படிங்கிற ஒரு இதழையும், ஒரு தொண்டு நிறுவன டிரான்ஸ்ங்கிற தொண்டு நிறுவன அமைப்பு, நாளிதழ் தொடர்ச்சியாக மீடியா சார்ந்து பல்வேறு பணிகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பல திருநங்கைகளுக்கு ஒரு பெரிய சான்றாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பணி வந்து ஒரு அளப்பரிய பணி. இந்த அரிகண்டிங்கிற படத்தை அவங்க தான் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு படம். நீங்க ஒரு 50 நிமிடங்கள் தான் அந்த படம். கண்டிப்பாக அந்த படத்தை நீங்க எல்லாருமே பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா வந்து இந்த படம் பேசுற விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தெரியுது.
ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஏற்கனவே நீங்கள் கூவாகத்தில் நடைபெற கூத்தாண்டார் கோவில் திருவிழா என்பது என்னன்னா, ஒரு சிவன் அப்புறம் திருமால் என்கிற அந்த ரெண்டு விஷயத்தை இணைக்கக்கூடிய விஷயமாக பார்க்கிறோம். தன்னை வந்து சிவனுடைய அவதாரமாகவும் திருமாலுடைய அவதாரமாகவும், ஏன்னா மோகினி அவதாரம் எடுத்து இந்த அரவான திருமணம் செய்யக்கூடிய ஒரு சூழல்னால நம்ம அதை அப்படி பார்க்குறோம். இன்னொரு பக்கம் எப்படின்னா தோடுடைய செவியன் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் இருக்கக்கூடிய சிவனை வந்து பார்க்குறோம். இப்போ ரெண்டு பேருடைய அவதாரமாக தன்னை அடையாளப்படுத்தக்கூடிய இந்த திருநங்கைகள். இந்த படம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்முடைய கிராமங்கள்ல பெரும்பாலும் நாட்டுப்புற தெய்வங்கள், நாட்டார் தெய்வங்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு நெருக்கமான தெய்வங்களாக இருக்கும். நம்ம ஒண்ணு ஊரை காப்பதற்காக, ஒரு குளத்தை காப்பதற்காக, அந்த மக்களை காப்பதற்காக யாராவது ஒருத்தர் வந்து ஒரு எதிர்வினை நிகழ்த்தி இறந்திருப்பாங்க. அவங்கள நம்ம கடவுளாக்குறதா நம்முடைய மரபாக காலங்காலமா பார்க்கிறோம். இது வந்து என்னன்னா பின்னாடி வந்து ஒரு அரசியல் படுத்தி சிறு தெய்வம் பெருந்தெய்வங்கிற ஒரு விதமான அரசியலை பின்னாடி உருவாக்குனாங்க. அப்ப வந்து ஊர் சாமி என்பது என்ன, குலசாமி என்பது என்ன அப்படிங்கிற ஒரு பிரிவினை வந்து பிற்காலத்துல ஏற்பட்டதுக்கான வரலாறு நமக்கு நிறைய தெரியும். ஏன்னா இந்த தோ பரமசிவம் ஐயா வந்து தெய்வங்களும் சமூக மரபுகளுன்ற ஒரு புத்தகம், அது இன்னைக்கு பண்பாட்டு அசைவுகள்னு அறியப்படாத தமிழகமும் தெய்வங்களும் சமூகங்களும் சேர்ந்து வந்திருக்கு அந்த புத்தகத்துல. அதுலதான் ரெண்டு விஷயம் சொல்ல, சிறு தெய்வங்கிற வார்த்தையும் பெருந்தெய்வங்கிற வார்த்தையும் தமிழ் இலக்கியத்துல எங்க பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருப்பாரு. சிறு தெய்வம் சென்று நாம் சேரோம் இல்லைங்கிறது அப்பருடைய பாடலையும், இருபெரு தெய்வம் உடன் நின்றா அப்படின்னு புறநானூற்றுல ஒரு வரியையும் எடுத்து பிற்காலத்துல வந்த முன்னாடி இது இருந்தாலும் இது எதுக்காக இந்த சொற்கள் பயன்படுத்தப்பட்டது, பின்னாடி இது எப்படி வந்து பெருந்தெய்வம் சிறுதெய்வங்கிற மரபாக மாறுச்சு அப்படின்னு ஒரு பெரிய அந்த அரசியலை வந்து அவர் பேசியிருப்பார். ஒரு நல்ல ஆய்வாக அது இருக்கும். ஆனா நம்முடைய பெரும்பாலும் கிராமங்கள் என்ன அப்படின்னா குலசாமிகள் வந்து பெரும்பாலும் பெண் தெய்வங்கள் இருப்பாங்க, குறைவாக தான் ஆண் தெய்வங்கள் பார்க்குறோம். அந்த ஆண் தெய்வங்கள் கூட பிற்காலத்துல இந்த பெண் தெய்வங்கள் ஏன் அதிகமானாங்கிறத பத்தி நிறைய நமக்கு ஆய்வுகள் வந்திருக்கு. அது டி தர்மராஜ் சாரா இருக்கட்டும், தனஞ்சயன் சார், நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. பின்னாடி வந்து இனவரைவியல் சார்ந்து செய்யப்பட்ட ஆய்வுகளா இருக்கட்டும், செல்லப்பெருமாள் சார், பக்தவச்சலி பாரதி, சமூக மானுடவியல் சார்ந்து செய்யக்கூடிய இவர் நம்முடைய சிலம்பு செல்வராச ஐயா இருக்கட்டும். ஏன்னா இப்போ அவருடைய தொடர்ச்சியாக கண்ணகி தொன்மம், காரைக்கால் அம்மையார் தொன்மம்னு நிறைய அதை பத்தி பேசிட்டு இருக்கிறார். இப்படி நமக்கு பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த சூழல்ல இந்த அரிகண்டிங்கிற திரைப்படம் வந்து எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறதா இன்னைக்கு தேவை. ஏன்னா நம்ம கிராமங்கள்ல இருக்கிற நாட்டுப்புற தெய்வங்கள் பெரும்பாலும் ஊருக்கு வெளியில ஒரு ஒரு மரத்தடியில, ஒரு குளத்தங்கரை மேல, அந்த வழியில, பல்வேறு இடங்கள், அது வெட்ட வழியாக மனிதர்கள் மாதிரியே இருக்கும். அதுக்கு தனியாக கூரை கிடையாது, பெரிய ஆறுகால பூஜை எல்லாம் கிடையாது. மனிதர்கள் எப்படி எல்லா இன்ப துன்பத்தை அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழல்ல மழை பெஞ்சா மழையில நனையும், வெயில்னா வெயில்ல காயும், இப்படியான ஒரு கடவுள். ஆனா அந்த கடவுள் என்பது, அந்த தெய்வம் என்பது, குலதெய்வம் என்பது எல்லாத்தையும் அந்த மக்கள் நேரடியமாக அந்த தெய்வத்திட்ட பேசிக்குவாங்க. இன்ப துன்பம் எல்லாத்தையும் போய் அந்த சாமி கிட்ட போய் கொட்டுறதாக நம்ம பார்க்குறோம். இப்படியான சூழல்ல இந்த படத்தை அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்துல வரக்கூடிய அரிகண்டி என்கிற அந்த தெய்வம் வந்து பெண் தெய்வம் யாரு அப்படிங்கிறதுக்கான வரலாறை வந்து இந்த படம் வந்து பேசுது. நல்ல ஒரு பெரிய திரைப்படங்களுக்கான எல்லா கூறுகளும், அது இசையாகட்டும், ஒளிப்பதிவாளர் இருக்கட்டும், அந்த கதாபாத்திரங்களாக நடித்த அந்த பாத்திரங்களுடைய ஏற்று நடித்த எல்லா நடிகர்களும் ரொம்ப சிறப்பாக தன்னுடைய அளவுல கொடுத்துருக்குறாங்க. கதை அமைப்பு ரொம்ப சிறப்பாக பொருந்தி போகிற சில சூழல்ல நம்ம நிறைய விஷயங்கள் அதில் பார்க்குறோம். ஒரு சின்ன சின்ன முரண் இருந்தாலும் பட் அந்த படம் கொடுத்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல என்ன அப்படின்னா, ஒரு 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 கிராமத்துல இருந்து அந்த கதையை அவங்க எடுத்துட்டு போறாங்க. எடுத்துட்டு போறப்ப ஒரு சின்ன பசங்க, குட்டி பசங்க, அவங்க அம்மா சந்தை கடைக்கு போறாங்க. நம்ம கிராமத்துல அப்படி பார்ப்போம். வரும்போது என்னன்னா, அம்மா ஏமா எனக்கு முட்டாய் வாங்கி தரல அப்படின்னு கேட்டுட்டே வர்றான். தின்பண்டெல்லாம் வாங்கிட்டு சந்தைக்கு போயிட்டு ஊருக்கு வர்ற வழியில ஒரு கடவுள் இருக்கும். அப்பதான் அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, போற வரவங்களாம் அந்த பகுதியில ஒரு ரெண்டு ஆண்கள் போவாங்க சைக்கிள்ல, இறங்கி அந்த அரிகண்டியை வழிபட்டுட்டு போவாங்க. ஒரு சின்ன அந்த நிலத்துல இருக்கும் அந்த தெய்வம். அது அப்படியே ஒரு ஒரு பெரிய நீளமான ஒரு ஒரு படுக்கை மாதிரி இருக்கக்கூடிய தெய்வம். இந்த அம்மா வந்து தான் கொண்டு போன பொருளெல்லாம் வச்சுட்டு, அரிகண்டி ஆத்தா நீதாத்தா எல்லாத்தையும் காப்பாற்றணும், எல்லாரும் நாங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு கும்பிட்டு அந்த பொரியை வந்து வெள்ளத்தையும் எடுத்து போட்டு போவாங்க. அப்போ அந்த சின்ன பையன் கேட்பான், அம்மா இந்த அரிகண்டி யாருமா, இந்த தெய்வம் என்னன்னு கேட்பான். சும்மா பெரிய கேள்வியெல்லாம் கேட்காத, இது என்ன சாமி, தாண்டா நம்ம குலசாமி அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவாங்க. இப்போ ஊருக்குள்ள இருக்கிறதுன்னு கேட்பான், அது வந்து நம்ம ஊர் சாமின்னுவாங்க. இப்போ ரெண்டுக்கு என்னம்மா வித்தியாசம், குலசாமி முக்கியமா ஊர் சாமி முக்கியமா அப்படின்னு நிறைய அந்த சின்ன பையனுக்கூட கேள்வி கேட்க கேட்க அவங்க அம்மா வந்து அது வந்து சொல்ல மறுப்பா, என்ன பெரிய மாதிரி நிறைய கேள்வி கேட்குற, இப்படிலாம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு தடுத்துருவாங்க. ஆனால் அந்த பையனுக்கு உள்ளூர என்ன அப்படின்னா, இந்த அரிகண்டி யாரு, இந்த தெய்வம் எப்படி உருவாச்சுங்கிறத ஒரு ஒரு மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த சிறுவனுக்கு. அப்ப என்னன்னா, இது பல்வேறு இடங்களா பார்ப்பான். அந்த ஊர்ல அவங்க பக்கத்து வீட்லயே ஒரு அம்மா வந்து வழியில வந்து துடிக்கும், அந்த பிரசவ வழியில. அப்ப தலை திரும்பிருச்சுன்னு எல்லாரும் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. வண்டி கட்டியாச்சான்னு கேட்குறப்ப, இல்ல வண்டி வந்து இப்பதான் எடுக்க போயிருக்காங்க, ரொம்ப நேரம் ஆச்சு வரல அப்படின்னு. அப்புறம் ஒரு அம்மா வந்து திருநீர் எடுத்துட்டு வந்து, அரிகண்டி ஆத்தா ஆத்தா இருக்கிறா, ஒன்றும் நடக்காது, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை பூசிட்டு போவாங்க. அந்த நேரத்துல அந்த சிறுவன் பார்ப்பான். இன்னொரு இடத்துல என்னன்னா, ஒரு அம்மா வந்து தன்னுடைய கொழுந்தனுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து பேசிட்டு போகும். இந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அந்த பிரசாதம் கொடுத்துட்டு போகும். அப்போ அவன் சொல்லுவான், இந்த இது இது வந்து துடியான சாமி அரிகண்டி, நிச்சயமா வந்து எல்லாருக்கும் வந்து நல்லதான் செய்வான் அந்த ஆத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பயும் வந்து நைட்லாம் இரவெல்லாம் அவனுக்கு தூக்கம் வராது. கூட விளையாட போன இடத்துலையும் அந்த அரிகண்டி யாரு, என்ன, எப்படி இவங்க சாமியானாங்கிறது தன்னுடைய நண்பன்கிட்ட கேட்பான். அப்பா அவன் நான் எங்கள் வீட்டில் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு. ஆனால் அங்கே தான் வந்து எல்லாம் எங்கள் வீட்லேயும் எதுனாலும் எங்கள் அப்பாவுக்கு வயிற்றுவலினா கூட அந்த சாமிகிட்ட தான் போவோம் அப்படின்வாங்க. இரவெல்லாம் அவனுக்கு இதாக இருக்கும். ஒரு நாள் திடீர்னு எந்திரிச்சு உட்காருவான் இரவுல. அவங்க அம்மா என்னடான்னு கேட்பாங்க.
அப்பயும் வந்து அந்த அரிகண்டி யாரு அப்படின்னு கேட்பான். அப்போ அவங்க அம்மா படுறா பேச அப்படின்னு திட்டி விட்டுருவாங்க. இப்படி போயிட்டு இருக்கப்ப அந்த பையன் பெரியவனா ஆனா பின்னாடியும் இந்த அரிகண்டியை பற்றியான ஒரு மண்ணிலே இருப்பான். அப்போ அவங்க நண்பன் வந்து, நான் ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்டேன், ஒரு பாட்டி இருக்காங்க, 100 வயசு ஆயிடுச்சு, அவங்ககிட்ட போய் கேட்கலாம் அரிகண்டி யார் அப்படின்னு ரெண்டு பேரும் போவாங்க. போனோன்னே அப்போ தான் அந்த அரிகண்டி யாருங்கிற கதை வந்து அவனுக்கு வந்து சொல்லப்படும். அப்போ அரிகண்டிங்கிற அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜமீன் வீடுகள் இருக்கும். இது வந்து அந்த மதுரையை தாண்டி தென்மேற்கு சார்ந்த பகுதிகளில் அரிகண்டின்ற தெய்வங்கிறது ஒரு துடியான ஒரு தெய்வம், ஒரு பெண் தெய்வம். ஏன்னா இவங்க என்னன்னா நிறைய கலாய்வு செஞ்சு அந்த தரவுகளை எடுத்து பண்ணியிருக்காங்க. அந்த படம் தொடக்கத்திலே மூலக்கதை தழுவல் போட்டு முப்பிடாதி அப்படின்னு போட்டு கணியன் செல்வராஜனுடைய பேரை போட்டிருக்கோம். இந்த கதையை வந்து மூலக்கதை, அதுல இருந்து தழுவலாக இந்த அரிகண்டி கதை எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத அவங்க கொடுத்துருப்பாங்க. இப்போ நிறைய தரவுகள் இந்த அடிப்படையில தான் இந்த படத்தை வந்து பிரியாபாபு எடுத்திருக்காங்க. அப்ப பழைய அந்த நிகழ்வுக்கு போகும் இந்த அரிகண்டியார். அப்போ அந்த காலத்துல ஜமீன்தார் வீடுகள் இருக்கும். அந்த மங்களாபுரம் ஜமீன், கனகாபுரம் ஜமீன் அப்படிங்கிறத இந்த ரெண்டு ஜமீன் ஊர் பற்றியான பேர்கள் அதில் வரும். அப்போ மங்களாபுரம் ஜமீன்ல என்ன அப்படின்னா, அந்த பகுதியில் அந்த காலத்துல இந்த ஆண்கள் வந்து தங்களுக்கு பெண்கள் சார்ந்த உணர்வுகள் வந்துச்சுன்னா அது வந்து பெண்டுகன்னு சொல்லுவாங்க. ஜமீன் பெண்டுக அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. அப்போ என்னன்னா, ஆண்கள் பெண் சார்ந்த உணர்வுகள் வருகிற போது அவங்கள கொண்டு போய் ஜமீன் வீட்டில் வேலைக்கு விடுவாங்களாம். அப்போ ஜமீன் வீட்டில் பல வேலைகள் செய்யக்கூடியவங்க யார் அதிகம் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இந்த ஆணாக இருந்தவங்க பெண்ணாக மாறினவங்க எல்லாருமே அங்கே வந்து பணி செஞ்சுருக்காங்க. அப்படி போன ஆள் தான் வந்து என்ன அப்படின்னா இந்த அரிகண்டின்னு சொல்லப்படக்கூடிய அவங்களுக்கு வந்து சின்னாயின் பேர். அப்போ பேரப்ப அதில் அழகா அந்த இதில் சொல்லிடுவாங்க, அரிகண்டியை பற்றி உனக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்குறப்ப சொல்லுவாங்க பேர் அரிகண்டி. ஆனால் அது வந்து எப்படி போனாங்க அங்கே வேலைக்கு போன சின்னாயிங்கிற பேரில் உள்ளே போனாங்க. இது என்ன அப்படின்னா, அப்போ சொல்லும் போதே சொல்லுவார், சின்னாயி வந்து ஒரு பெரிய வீராங்கனை அப்படின்னு. அப்போ அவங்க அப்பா கொண்டு போய் அந்த ஜமீனுக்குள்ள விடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஜமீனுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், பொண்ணு பேர் வேதவள்ளி. இந்த சின்னாயியை பார்த்த உடனே, அதாவது ஆணா இருந்து பெண்ணாக மாறிய ஒரு திருநங்கை தான் சின்னாயி. இப்போ சின்னாயி பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சி போயிடும் வேதவள்ளிக்கு. சின்னாயி வந்த பின்னாடி அரிகண்டி தான் சின்னாயிங்கிற பேரில் திருநங்கையாக மாறி இருக்கிறாங்க. அதை நம்ம தெளிவாக வந்து அந்த அதில் படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த வீடே ரொம்ப மகிழ்ச்சியாயிருச்சு, நல்லா விளையாண்டுக்கிட்டு கலகலன்னு மகிழ்ச்சியா. அது வந்து வேதவள்ளிக்கு சின்னாயி வந்து வெறும் தோழி மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே அம்மாவை இழந்ததுனால அம்மா மாதிரி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டு பேருமே நல்ல அந்யோன்யமாக பழக ஆரம்பிச்ச பின்னாடி வேதவள்ளி என்ன கலைகள்லாம் கற்றுக்கிட்டாங்கோ பல வீரக்கலைகளை வந்து சின்னாயி வந்து கற்றுக்கிறாங்க. கற்று நல்ல திறமையானவனா அந்த பகுதியிலே அந்த வட்டாரத்திலேயே சின்னாயை வந்து பல்வேறு வீரக்கலைகளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்படி இப்போ ஒரு பெண்ணாக சின்னாயி வந்து வளர்த்தெடுக்கப்படுறாங்க. அப்போ ஜமீன் என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்த ஜமீனில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் பாதுகாக்கிறது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு ஒரு வீர வாள் எடுத்து சின்னாயி கையில் கொடுத்துட்றாரு. அப்போ சுற்று வட்டாரத்திலேயே அந்த தென்மேற்கு சார்ந்த பகுதிகளிலேயே நல்ல ஒரு வீராங்கனையாக இருந்தவங்க யாருன்னா சின்னாயி. அப்போ அரிகண்டிங்கிற அந்த ஆண் திருநங்கையா மாறிய சின்னாயி தான் வந்து மிகப்பெரிய வீராங்கனை. அப்போ ஜமீன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த பொறுப்பை வந்து சின்னாயி கையில் கொடுத்துறாரு. இந்த ஊர் பிள்ளைகளுடைய பாதுகாப்புக்கு நீ தான் வந்து பொறுப்பு அப்படின்னு. அப்போ எங்கே போனாலும் வேதவள்ளி அவங்க தோழிகள் எங்கே அந்த ஊருக்குள்ளே விளையாட போனால் எங்கே போனாலும் கூடயே பாதுகாப்புக்கு போகிற ஒரு ஆளாக இருந்திருப்பாங்க. இப்போ இதுக்கிடையில் என்ன அப்படின்னா, ஒரு நாள் வந்து இந்த வேதவள்ளி அவங்க தோழிகள்லாம் ஒரு மலைக்கோயில் பக்கத்தில் விளையாண்டுட்டு இருக்கப்ப அந்த ஊருக்கு கனகபுரம் ஜமீன் வந்து குடும்பத்தோட வராரு. வரும்போது இந்த வேதவள்ளியை பார்த்துறாரு. பார்த்த உடனே வேதவள்ளியோடைய அழகுல மயங்கி இந்த பெண்ணை நான் திருமணம் பண்ணால் இவங்கள தான் பண்ணுவேன் அப்படின்னு எங்கே போனாலும் வேதவள்ளி போகிற இடத்துக்குலாம் வந்து பின்னாடியே போகிறாரு. போகிறப்ப என்னன்னா, அவருக்கு மனசுக்குள்ளே எப்படியாவது வந்து நம்ம திருமணம் பண்ணியே ஆகணும் அப்படின்னு உடனே அந்த மங்களபுரம் ஜமீனுக்கு ஆள் அனுப்புறாரு. அந்த எனக்கு வந்து திருமணம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு அவர் மறுக்கிறாரு. ஏன் அப்படின்னா, கனகபுரம் ஜமீனுடைய அவருடைய நடவடிக்கை செயல்பாடுகள் எல்லாமே சரியான செயல்பாடு கிடையாது, நல்ல ஒழுக்கமான ஆள் கிடையாது அப்படின்ட்டு அவர் மறுக்கிறார். மறுத்து போனோடனே ரொம்ப கோபம் ஆயிடுது அந்த கனகபுரம் ஜமீனுக்கு. அப்போ ஆள் அனுப்புறாரு, எப்படியாவது நீங்கள் வந்து திட்டமிட்டு வேதவள்ளியை கடத்திட்டு வந்துருங்க, இங்கே இந்த ஜமீனுக்கு கொண்டு வந்துருங்கன்னு சொல்றாரு. ஆனால் எப்பயுமே பாதுகாப்புக்கு சின்ன இருக்கிறதுனால அந்த கனகபுரம் ஜமீனில் இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாமே பயந்துட்டு திரும்பி வர்றாங்க. அப்போ அவர் ஒரு சூழ்ச்சி பண்றாரு. என்ன அப்படின்னா, சின்னாயி வந்து என்ன அப்படின்னா பௌர்ணமி நேரத்தில் சிவபூசையில் வந்து வழிபடுவாங்க, அன்னைக்கு வந்து பாதுகாப்புக்கு ஆள் இருக்காது, நீங்கள் அன்னைக்கு போய் வந்து அவங்க வீட்டுக்கே போய் வேதவள்ளியை வந்து கடத்திட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஆள் அனுப்புறாரு. ஆள் அனுப்புன என்னன்னா, இந்த விஷயம் எப்படியோ தெரிஞ்சு அந்த வெளியில நிற்கக்கூடிய வீரர்கள்லாம் ஒரு 10-15 பேர் சேர்ந்து கனகபுரம் ஜமீன்லேருந்து சூழ்ச்சி பண்ணி உள்ளே போகிறாங்க. உள்ளே போனவொன்னே என்ன அப்படின்னா, அந்த ஜமீன் வீரர்கள்லாம் அடிச்சு போட்டு உள்ளே போகிற கதவை திறக்கிறப்ப உள்ளே நிற்கிறாங்க சின்னாயி, அதாவது அரிகண்டிங்கிற சின்னாயி. அடித்து எல்லாத்தையும் வாள் சண்டை போட்டு பண்ணிட்டு இருக்கப்ப இந்த சத்தத்தில் ஜமீனு வேதவள்ளி அவங்க தோழிகள்லாம் மேலே வந்து நிற்கிறாங்க. அப்போ பின்னாடி வந்து பின்புறத்தில் வந்து முதுகுல குத்திடுறாங்க, அதாவது அரிகண்டிங்கிற சின்னாயை. அவர் ரெண்டு பக்கமும் குத்தி பயங்கரமாக சூழ்ச்சி பண்ணி பண்ணுறாங்க. அப்போ அதையும் மீறி சண்டை போட்டு ரெண்டு பேரை கருவறுத்து கடைசி ஒருத்தர் வரும்போது சாப விடுவாங்க அவங்க. நீங்கள் வந்து தவறான ஒரு மனநிலையில் தப்பாக சூழ்ச்சி செஞ்சு ஒரு பெண்ணை அடைய நினைக்கிறீங்க, இது மிகப்பெரிய தவறான விஷயம், நான் உங்களுக்கு சாப விடுறேன், இனிமே அந்த ஊரில் உங்கள் ஜமீன் அந்த ஊரில் ஒரு புல் பூண்டு முளைக்காது, யாருக்குமே வாரிசு இருக்காது, நீர் வற்றி போகும் அப்படின்னு ஒரு பயங்கர சாபம் கொடுக்குறாங்க. அப்போ சாபம் கொடுத்துட்டேன்னா, வேதவள்ளி நீ நல்லா இருப்ப தாயி, உன்னை நான் பாதுகாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனே நான் வந்து உனக்கு பலி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை அறுத்துட்டு தான் வந்து, ஏன்னா எல்லா பக்கமும் வந்து அவங்கள குத்திடுறாங்க, வந்து ஒரு படுகொலை செய்யப்படக்கூடிய ஒரு ஆளாக சின்னாயி. ஆனால் இருந்தாலும் வேதவள்ளியை காப்பாற்றிட்டு அவங்க இறந்து போகிறது வந்து முக்கியமான விஷயம். அப்போ தன்னுடைய கழுத்தை அறுத்துட்டு பலி கொடுத்த மாதிரி இருந்துட்டு வேதவள்ளி என்னுடைய உயிரை வந்து காணிக்கையாக்குறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த வந்த வீரர்கள்லாம் பயந்துட்டு ஓடிடுறாங்க. ஏன்னா சாபம் கொடுத்த பின்னாடி ஓடிடுறாங்க. அதோட அந்த படத்தை வந்து அவங்க முடிக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் திருநங்கை என்பவர்கள் சமூகத்தில் எப்படி மதிக்கப்பட்டார்கள், அந்த பகுதியே கொண்டாடக்கூடிய ஒரு வீரனாக மதிக்கப்படக்கூடிய, ஜமீன்தார் வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த சின்னாயிங்கிற திருநங்கை வந்து இருந்தாங்க அப்படிங்கிறது. அதுவும் பாதுகாப்பு பணியில இருந்தாங்க. ரொம்ப முக்கியம்னா ரொம்ப வீரமுடையவங்களா இருந்தாங்க. எல்லாரும் மதிச்சாங்க, கையெடுத்து கும்பிட்டாங்க, சின்னாயி வந்தாவே எழுந்து நின்னாங்க. அப்படியான ஒரு சூழல் வந்து இருந்தது. அந்த இறந்த சின்னாயி தான் வந்து அரிகண்டிங்கிற தெய்வமாக அந்த பகுதி மக்களால் வந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிற கதையை வந்து ரொம்ப தெளிவாக இந்த படத்துல வந்து காட்சிப்படுத்திருக்கிறாங்க தோழர் பிரியாபாபு அவர்கள். மிக நல்லா எடுக்கப்பட்ட ஒரு படம். நிச்சயமாக எல்லாருமே பார்க்கணும். இன்னைக்கு வந்து திருநங்கைகள் வந்து ஒரு அவங்களும் சக மனிதர்கள் தான். சமூகத்தில் கொண்டாடப்பட்ட ஒரு வரலாற்று ரீதியாகவும் சமய ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் மிக முக்கியமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள், கொண்டாடப்படுகிறவர்கள் அப்படிங்கிற படத்தை. அதுவும் படம் முடியும் போது என்ன அப்படின்னா கடைசி ஒரு கிளைமேக்ஸ் காட்சி வச்சிருப்பாங்க. படம் முடிகிறப்ப ஒரு யங்ஸ்டராக இருக்கக்கூடிய இன்னைக்கு சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பேருந்துல வந்து இறங்கி ஒரு கடையில் வந்து சிகரெட் வாங்கி குடிச்சிட்டு இருக்கிறாரு. ரெண்டு திருநங்கைகள் மகிழ்ச்சியாக பேசிக்கிட்டு அப்படியே நகைச்சுவையாக வந்துட்டு இருக்காங்க, சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ கடைசி ஒரு வசனத்தை வச்சிருப்பாங்க, உங்களை இந்த சமூகம் எப்படி வேணாலும் பார்க்கலாம், நான் உங்களை அரிகண்டியாக தான் பார்க்குறேன், உங்களை நான் வந்து சின்ன ஐயா தான் பார்க்குறேன் அப்படின்னு அந்த இளைஞன் சொல்லுவதாக அந்த படத்தை வந்து முடிச்சிருப்பாங்க. ஒருவேளை என்னன்னா அதே அந்த அந்த கதையை கேட்ட இளைஞனா இல்லை இன்னைக்கு சமூகத்தில் இந்த படம் பார்த்த பின்னாடி ஒரு பெரிய மாற்றம், இந்த கதையை கேட்ட பின்னாடி இதே மாதிரி திருநங்கைகளும் வழிபடக்கூடியதாக ஒரு பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய பங்களிப்பை செஞ்சிருக்காங்கன்னு மதிக்கிற ஒரு இடமாகவும் அதை நம்ம பார்க்கலாம். அது எப்படி வேணாலும் நம்ம இன்னைக்கு வந்து ஒரு பேருந்து நிலையத்தில் எல்லாரும் படித்தவங்க, படிக்காதவங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்க, சமூகத்தில் வாழக்கூடிய ஒரு வெகுசனம் சார்ந்த மக்களும் திருநங்கைகளை வந்து மதிக்கணும், கொண்டாடணும், அவங்களையும் சக மனிதர்களாக நினைக்கணும், நம்ம வந்து புறக்கணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையை, கருத்தை இந்த படம் வாயிலாக, இந்த வரலாற்று செய்தி, இந்த சமயம் சார்ந்த செய்தியை கொடுப்பதன் மூலமாக தோழர் பிரியாபாபு அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துகள், பாராட்டுகள். இன்னும் நல்ல படங்களை, குறிப்பாக திருநங்கைகள் சார்ந்த வாழ்வியல் சார்ந்தும், வரலாறு சார்ந்தும், அரசியல் சார்ந்தும், நல்ல படங்களை அவங்க சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு துடிப்போட நிறைய பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தோழர் பிரியாபாபு அவர்களை அனைத்து திருநங்கையர்களும் ஒரு பெரிய முன்மாதிரியாக எடுத்து அவங்களும் இந்த மாதிரியான செயல்பாடோட இறங்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அரிகண்டி நல்ல படம். இந்த படத்துடைய இணைப்பு லிங்க், அந்த யூடியூப் லிங்கை வந்து நான் கீழே வந்து அந்த பெட்டியில் போடுறேன். அந்த நீங்கள் சில பேர் என்னென்னா அந்த வீடியோவோட கீழே மோர் அப்படின்னு ஒன்று இருக்கும், கீழே அந்த பாக்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் மாதிரி, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அந்த யூடியூப் லிங்க் போடுறேன். நீங்கள் அந்த படத்தை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு 50 நிமிடங்கள் தான் அந்த படம். நல்ல தகவல், நல்லா எடுக்கப்பட்ட படம். பாத்திரங்களும் நல்லா பொருந்தி வந்திருக்கிறாங்க. இசை ரொம்ப அற்புதமாக இருக்குது. பாருங்க, விவாதிங்க, இந்த படத்தை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.